வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் iyal 2 நால்வகை குறுக்கங்கள்ங்கிற பாடத்துக்கான book back one words அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு டேஸ். ஆன்சர் 1. அடுத்து இரண்டாவது, மகர குறுக்கம் இடம்பெறாத சொல். ஆன்சர் வந்து பணம் கிடைத்தது. அடுத்து சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது. ஆன்சர் வந்து ஔகார குறுக்கம். அடுத்து குருவினாக்கான பார்க்கலாம். ஔகாரம் எப்போது முழுமையாக ஒலிக்கும்னு சொல்லி முதல் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், மூணாவது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு கொஸ்டினுக்குமே ஆன்சர் வந்து 39ஆம் பக்கம் தான் இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து நீங்கள் 39ஆம் பக்கம் எடுத்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 39இல் பாருங்கள், ஔகார குறுக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? அதில் ஔகார எழுத்து தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய 2 மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. அந்த ஒரு லைனை மட்டும் எழுதிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் ஔகார எழுத்து சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து ஒலிக்கிறது வரைக்கும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டின் பாருங்கள், ஐகார குறுக்கம் சொல்லியிருக்கா, அதில் ரெண்டாவது பாயிண்ட்டும் மூணாவது பாயிண்ட்டும் குறிச்சிக்கோங்க. ஐகாரம் சொல்லில் முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கும். அவ்வளோதான். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், மகர குறுக்கம். மகர குறுக்கத்துக்கான ஆன்சர் வந்து வலம் வந்தான் போன். அந்த ரெண்டு மட்டும் எழுதினா போதும். வலம் வந்தான் போன், அந்த ரெண்டு மட்டும் எழுதிக்கோங்க. குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் இது. நெக்ஸ்ட் நம்ம வந்து சில புக் பேக் பின்னாடி கொஞ்சம் சில ஒன் வேர்ட்ஸ்லாம் கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த மொழியை அப்படின்னு சொல்லி கொடுத்து அது பின்னாடி சில கொஸ்டின்ஸ் ஒன் வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம அதற்கான ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு படம் கொடுத்து நமக்கு வந்து அதுலேருந்து சில வார்த்தைகளை வந்து எழுத சொல்லியிருப்பாங்க. அதை வந்து பார்த்து எழுதிக்கோங்க. புதையல், கடல், கயல், இயல், தையல், புயல், புல், இலை, இன்னொரு இலை, கலை. இது எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சொற்களை இணைத்து புதிய சொற்கள் அமைக்க. நான் சொல்கிற சொல்லை நீங்கள் வந்து அப்படியே எழுதிக்கோங்க. ஒன்று ஒன்றுன்னு போட்டிருக்கானா அதை ரெண்டையும் சேர்த்து எழுதிக்கோங்க. குருவி கூடு. அடுத்து விளையாட்டு, விளையாட்டு போட்டி, இப்போ நடுவில் வரும் விளையாட்டு போட்டி. அடுத்து மூணாவது தயிர் சோறு, இச்சு வரும் தயிர் சோறு. அடுத்து நாலாவது பாருங்க, அவரைக்காய். அவரை இக்கு நடுவில் போட்டு அவரைக்காய். அடுத்து ஐயா வந்து கொய்யா பழம். கொய்யா நடுவில் வந்து இப்பு வரும், கொய்யா பழம். அடுத்து வந்து விடுகதைக்கு விடை தருக. அதில் முதல் விடுகதைக்கான ஆன்சர் வந்து அணில், இரண்டாவது விடுகதைக்கான ஆன்சர் வந்து கொக்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இதற்கான ஆன்சர்ஸ் முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் திருக்குறள் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.